ஓ கீழே கொண்டு வர வா.
ரெண்டு பேரும் ஒரு பக்கமாக பூசுகிறாங்களா?
அவர் உள்ள வந்து பூசுறாரு, இவர் அங்கிட்டு பூசுறாரு.
அது களை போட்டு கொடுத்துருதா?
ம்.
யூடியூப்பில் போட்டால் இங்கே உலகம் பூரா வருவீங்க.
போகுது.
யார் யார் பார்க்குறானோ அவன் பூரா வரும்.
ம்
அதுக்கு தான் போட சொல்கிறார்.
கொம்பு கொம்புன்னு சொல்லி வந்து வந்து வந்துட்டு என் பேர் பொம்மன். என் பேர் பொம்மனுங்க.
அதுதான் தெரியும். கொம்பன் பொம்மன்.
ம்
ம் அப்படி அப்படி இப்படி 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 தள்ளி பிடி.
அப்படி
நீ அந்த கயத்தை கட்டுறா, அதை கட்டிட்டு நீ கொம்பை பிடி.
கட்டு, அதை க
ஆ அப்படியே கட்டு.
கட்டு, அதை கட்டு என்ன.
ஆ விடு விடு. இப்போ இப்போ கொம்பை பிடி, அப்படியே விடு, அப்படியே.
ஆமாம்.
ஆ இப்போ தள்ளி பிடி.
இந்த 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 கூட அந்த பாக்கெட் எடு. இங்கிட்டு வா முன்னுக்கு, இங்கிட்டு வா முன்னுக்கு, விட்டு விட்டுட்டு முன்னுக்கு வா, அப்படி முன்னுக்கு வா,
கொம்பை பிடி, கொம்பை
முன்னுக்கு வா. அப்படி அப்படி தான் இருக்கு.
மரத்துக்கு மரத்துக்கிட்ட போகாம இங்கிட்டு பிடி.
ஆமாம், அடுத்தது கையை கொடுத்து விடுவாங்க. கையை வா அப்படி பிடிச்சிக்க கையில். என்ன உங்கள் பேர் என்ன வருது?
ம்
உங்கள் பேர் என்ன வருது?
வெள்ளசாமி.
இல்லை சார்.
மந்திரத்தில் அதெல்லாம் பேர்லாம் சொல்லுவீங்களா?
ஆ கூப்பிடுவேன்ல, உங்களை பேரை கூப்பிட்டா தானே.
இல்லை இல்லை,
உங்கள் சாமியாரை கூப்பிடு கேட்டு சாமியாரை தான் கூப்பிடு.
ஜாமியாக கூப்பிடுவான். இல்லை உள்ள மந்திரம் சொல்லி எங்கள் பேர்களை கேட்டுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, முதல் சாமியாரை தான் கூப்பிடுவேன். உங்கள் சாமியார் உங்கள் பேர் நமக்கு வேணாம், சாமியை தான் கூப்பிடணும். அவங்க வந்து முன்னோர்கள் கருப்பு சாமினா கருப்பே நம்ம மனுஷனை வாழ்ந்து தான் அப்படி போயிட்டாங்க. இறைவனா போயிட்டாங்க.
ஐயா அப்படியே அங்கிட்டு வர்றீங்களா?
ம்
இங்கிட்டு வாங்க,
அங்கே மாட்டுக்கிட்டே இல்லைங்க,
ம்
இங்கிட்டு வாங்க,
அப்போ தான் இது போகும். கிட்ட சும்மா வாங்க, கிட்டத்தில் வாங்க, கிட்டத்தில் வாங்க.
இந்த கைத்துக்கிட்டு வாங்க.
ஆ ஆ ம்.